எங்கே போனீங்க காணோம். பாட்டி தாத்தா சாய்ரா பானுங்கன்னு தாத்தா நேரத்தில் தூங்குங்க பாட்டி, தாத்தா உடம்பு பார்த்துக்கோங்க. சரிங்கண்ணு சரிங்கண்ணு சரிங்கண்ணு. ஆறுமுகமண்ணா, ஆறுமுகண்ணா நேம் என்ன ப்ரோ, என்ன ஒர்க் பண்ணுறாங்க? கண்டிப்பாக எம்ஜே ப்ரோ சால்வை போட்டுருவோம், என் போஸ்டரு ஒட்டிடுவோம்.
ஒட்டிடுவோம்.
நீங்கள் என்ன அண்ணா சொல்லாதீங்க, 26 இயர்ஸா என்ன அண்ணா சொல்லாதீங்க, 26 வயசு ஆகுது மகன் அவருக்கு. வயசான காலத்தில் இவ்வளோ நேரம் முழிச்சிட்டு இருக்காம போய் தூங்குங்க. சரிங்க தங்க, தூங்க போகிறோம் தங்க. ருஃபஸ் சந்தோஷங்கண்ணு சந்தோஷங்கண்ணு. டேய் தாத்தா வராரு, கதை விட போகிறாரு, அணிப்பட்டு எழுந்ததுமே அணிப்பட்டு எழுந்தது நம்ம அப்பாவுக்கு தான். நாகராஜ் ஸ்பேனரை நம்மளை ஒன்றும்
ஸ்பேனரா நம்மள ஒன்றும் பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க நினச்சா நம்ம இங்கே இருக்க முடியும் ப்ரோ. வித்யா சிஸ்டர் சொல்லுங்க. ஆறுமுகம் பார்மசி ஒர்க்கா? ஓ பார்மசி ஒர்க்காங்கன்னு சந்தோஷம். அப்பா அம்மா என்ன இன்னும் பின் வச்சு குத்திட்டு இருக்கீங்களா? அது இருந்துட்டு போகுதுங்கன்னு பின்ன.
அண்ணன் பார்மசி.
அண்ணன் பார்மசி ஒர்க் ப்ரோ. நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணுறீங்க? அவங்கள யாருங்கண்ணு? எங்களை கேட்குறீங்களா கண்ணு? நாங்களும் ஒர்க்கெல்லாம் இல்லை இல்லை கண்ணு. உங்கள் ஸ்பேனருக்கு தான் பாலராஜ் ப்ரோ ஆரவார வரவேற்பு. அப்போது செலிப்ரேட் பண்ணி தானே ஆகணும்.
தானே ஆகணும்.
கரெக்டாக சொன்னீங்க எம்ஜே ப்ரோ. இல்லைம்மா பார்மசி ஒர்க் ஓகே.
சரி.
இல்லை நான் நீங்கள் பார்மசி மெடிக்கல் ஒர்க் சந்தோஷம். மதன் பிரதர் ஒரேடியாக போட்டு தள்ளிடுவேன்.
ஓகே ப்ரோ, நான் hotel manager bro.
ஓகே ப்ரோ, hotel manager bro. Anna town and planning department work பண்ணுறாரு நாகராஜ்.
Town and planning department work பண்ணுறாங்க.
அதனால தான் நான் கம்முன்னு இருக்கேன்.
கம்முன்னு இருக்கேன். நீங்களும் ஒரு சாரி போட்டு விட்டுருங்க.
நீங்களும் ஒரு சாரி போட்டு
அம்மா என்னைய வச்சு ஃபேஸ் டல்லா இருக்கா?
அம்மா என்னைய என்னாச்சு ஃபேஸ் டல்லாயிருச்சுங்கன்னு. டல்லாயிருச்சு இல்லைங்கண்ணு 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 இல்லைங்க.
இல்லைங்க கண்ணு. இல்ல இல்ல கண்ணு, இல்ல கண்ணு. அவங்களா பேசிட்டு இருக்காங்களா, அதனால நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமாம் ஆமாதாங்க, அவங்களா பேசிட்டு இருக்காங்களுங்கண்ணு.
அதனால நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து படிச்சோம்னா ஒன்றும் புரியாதுங்கண்ணா.
புரிய மாட்டேங்குது கண்ணு.
அப்பா இந்த பின் மண்டையன்னு எதுக்கு விடுங்க எடுத்து.
விடுங்க.
ஏன் உங்களுக்கு உறுத்துதா கட்டது இருக்கட்டு.
எடுத்தாச்சு கண்ணு. ரிமூவ் பண்ணணும் அதைய. நான் ஒன்றும் பண்ணல சாமி.
ஆறுமுகம்.
Okay okay bro.
நான் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டுப்பேன்.
அப்பா அம்மா லவ் you. பப்ளு வாங்க வாங்க தங்க.
வாங்க கண்ணு, பப்ளு கண்ணு.
என்ன கண்ணு எல்லாம் முடிச்சிடலாம் கண்ணு. கண்ணு நீங்களாம் பேசி முடிச்சிட்டீங்களா கண்ணு? நாங்களும் அப்புறம் முடிச்சிடலாமா கண்ணு? லைவ் முடிச்சிருவோம்ல.
ஸ்பேனர்.
உங்களை ஸ்பேனர் உண்டான மரியாதையே போயிடுச்சு.
மரியாதையே போயிடுச்சு உங்களால.
ஆறுமுகம்.
ம், சரி வாங்க.
கடப்பாறை கேங் எல்லாரும் ரெடியா இருங்க.
ரெடியா இருங்க.
சாரே சர சர என்ன சேர சேர என்ன சேர சேரணுமா தலைவி எம்ஜே வாயும் துணை தலைவரே அரவிந்த் ப்ரோ. சரிங்கண்ணா, கடைசியாக நம்ம இந்த தாலாட்டு இது தாலாட்டு பாடி பாடி ஆறார பாடி பாடி.
அப்பா கொஞ்சம்
செல்ல கிளியே மெல்ல பேசு.
நிறைய மெசேஜ் பெண்டிங்கா?
நிறைய மெசேஜ் பெண்டிங் ஆயிடுச்சா கண்ணு?
உங்க வீட்ல குட்டீஸ் எல்லாம் இருக்காங்க கண்ணு. தம்பி பசங்க இருக்காங்க கண்ணு.
இருக்காங்க.
பானு கண்ணு தம்பி பசங்க இருக்காங்க. நீங்க லைவ்ல தான் இருப்பீங்கன்னு மெசேஜ் பண்ணுனேன் ப்ரோ.
இருக்கிற மெசேஜ் படிச்சுட்டு ஆறுமுகம் ஆறுவோ என்னமோ ஆறு.
அப்பா மோஜ் ஐடி பின் பண்ணுங்கப்பா.
யார் இது?
வினோத்குமார் கண்ணு. அது பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
வினோத்குமார். ஜேஎல்எம்ஸ் அது எங்க நீங்க யாராச்சும் போட்டுதாங்க. அதை போட்டீங்கன்னா எப்படி இதில் போடலாமா? ஏங்கன்னா போடலாமா? எழுதலாமா? நாம் எழுத முடியுமா கண்ணு இதில்?